வாழைத்தோட்டத்து ஐயன் என்பவர் ஒரு மனிதனாக பிறந்தவர். சின்னையன் என்பது இவர் இயற்பெயராகும். விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் மாடு மேய்க்கும் தொழிலை மேற்கொண்டு வந்தார். அப்படி மாடு மேய்க்கும் போது கற்களை அடுக்கி மேடை அமைத்து சிவபெருமானை வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அவர் அமைத்திருந்த அந்த கல் மேடையின் அருகில் ஒரு முனிவர் இருப்பதை கண்டார். அந்த முனிவரிடம் சென்று சர்வதேச சம்கார மந்திரத்தையும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் உபதேசிக்குமாறு வேண்டினார். அந்த முனிவரும் அவருக்கு உபதேசம் அளித்தார். அதன் பின்னர் சின்னையன் அவரை நாடி வரும் பாம்பு மற்றும் தேள் போன்ற கொடிய பிராணிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விபூதியாலும் பஞ்சாட்சர மந்திரத்தாலும் குணப்படுத்தி வந்தார். அவரிடம் வரும் நோயாளிகளிடம் பணம் கூட வாங்காமல் இலவசமாக வைத்தியம் பார்த்து வந்தார். ஒருமுறை அப்பகுதியை சார்ந்த ஒரு அதிகாரியின் மனைவிக்கு வெண்குஷ்ட நோய் ஏற்பட்டது. இவர் அந்நோயை திருநீற்றால் குணப்படுத்தினார். இதற்காக ஆயிரம் வெண் பொற்காசுகளை அந்த அதிகாரி கொடுத்தார். ஆனால் சின்னையன் அதை ஏற்காமல் அந்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டார். இவர் வைத்தியம் பார்ப்பவர்களிடம் எந்த பணமும் வாங்காததாலும் திருநீரை பயன்படுத்தி நோயை குணப்படுத்தியதாலும் இவர் புகழ் மக்களிடையே வெகுவாக பரவியது. அது மட்டுமல்லாமல் வாழும்போதே மக்களிடம் இவர் ஒரு கடவுளாக பார்க்கப்பட்டார். ஒவ்வொரு ஆண்டும் திருப்பேரூரில் உள்ள நடராஜரை தரிசிப்பது இவருக்கு வழக்கம். அவருடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் திருவாதிரைக்கு முதல் நாள் மக்கள் அவரை திருப்பேரூருக்கு அழைத்தனர். ஆனால் அவர், நான் நாளை கைலாசநாதரை தரிசிக்க செல்கிறேன் என கூறி சென்று விட்டார். மறுநாள் தான் அன்புடன் வளர்த்த காளை மாட்டை தேடிக்கொண்டு வாழைத்தோட்டத்திற்கு வந்தார். எப்பொழுதும் போல் அவர் சிவபூஜையை செய்ய தொடங்கினார். அப்பொழுது திடீரென அந்த மாடு பாய்ந்து அவரை கொம்புகளால் குத்தி தூக்கி எறிந்தது. அதே இடத்திலேயே சின்னையன் இறைவனடி சேர்ந்தார். சின்னையனின் மகன்கள் அவரை வாழைத்தோட்டத்தில் அடக்கம் செய்தனர். இந்த சம்பவம் நடந்த நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் அவர் தனது பண்ணையாளியின் கனவில் தோன்றி பூஜித்த லிங்கம், நந்தி இவைகள் மறைந்திருக்கும் இடத்தை சொன்னார். இவர் கூறியதை போல் லிங்கம் நந்தியை எடுத்து அவர் முக்தியடைந்த இடத்தின் கீழ் வழிபாடு செய்து வந்தனர். அந்த லிங்கத்தின் அருகே ஒரு பாம்பு புற்று வளர்ந்து வந்தது. அந்த புற்றின் மண்ணானது ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நஞ்சை தீர்க்கும் அருமருந்தாக பயன்பட்டு வருகிறது. இந்த புற்று மண்ணை சிறிதளவு உங்கள் வயல் அல்லது தோட்டத்து மண்ணில் சேர்த்தால் பாம்பு தொல்லை மற்றும் விஷ ஜந்துக்களின் தொல்லை இருக்காது. வீடுகளில் பூச்சி தொல்லை இருந்தால் இந்த மண்ணை நீரில் கலந்து வீட்டை சுற்றிலும் தெளித்தால் விஷப்பூச்சிகள் அண்டாது என்பது நம்பிக்கை. இந்த ஆலயமே காலப்போக்கில் வாழைத்தோட்டத்து ஐயன் என வணங்கப்பட்டு வருகிறது.